மோட்சஸ்தலம் என்று போற்றப்படும் தலம் திருவாலங்காடு. பஞ்ச சபைகளில் மூத்ததான ரத்தன சபை இங்குதான் உள்ளது. உத்தரகோசமங்கை திருவாரூரைப் போல இதுவும் தோன்றிய காலத்தை அறிய முடியாத பழம்பதி. நாலூர், கடவூர், காளி, கச்சி ஆகிய 4 மயானத்தலங்களை விடவும் மூத்த மயானத்தலம் இது. அது மட்டுமா, சைவத்தின் வேதமான பதிகங்கள் தோன்றுவதற்கே காரணம் இத்தலம்தான். கமலத்தேரால் சிறப்பு பெற்ற தலம். காரைக்கால் அம்மை முக்தி பெற்ற தலம். ஆலங்காட்டு காளியை ஈசன் வென்று மாயையை அறுத்த தலம். ஊர்த்துவ தாண்டம் என்னும் அருளல் தத்துவத்தை ஈசன் உலகுக்குச் சொல்லும் தலம். இப்படி இவ்வூரின் மகிமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். சென்னையிலிருந்து திருவள்ளூர் தாண்டி திருவாலங்காட்டை அடைந்தால் அங்கே பழமை மாறாத ஓர் கிராமம் இன்னும் இருக்கிறது. 2000 ஆண்டுகளாக வரலாற்றிலும் புராணத்திலும் தனிச்சிறப்பு கொண்ட பகுதி இது. யுகமறியா யுகமது. சும்ப நிசும்ப அசுரர்கள் இந்த ஆலங்காட்டை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தனர். மேலும்